அடுத்தபடியாக ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த நிகழ்ச்சியை வந்து அதிரையிலிருந்து மன்சூர் என்பவர் வந்து இந்த நிகழ்ச்சியை வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கணும்னா யூடியூப்ல போய் அதிரை மன்சூர் என்று டைப் செய்தால் அந்த யூடியூபினுடைய நேம் வந்து கிரியேட்டிவ் என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் இன்ஷால்லா நாளைக்கு அந்த லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்க்கலாம். வல்லோ நல்லா இந்த நிகழ்ச்சியை கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்ல முறையில் மிக உற்சாகமான முறையிலே கண்ணியமிகுந்த ஹதரத் அவர்கள் உரையாற்றினார்கள். அவர்கள் சொல்லிய எல்லா இடங்களும் தென்காசியிலும் இன்று வரையிலும் அந்த தெருவு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பேட்மா நகரத்திலும் இருக்கிறது. நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா அவருடைய உன்னதமான அந்த எழுச்சியினுடைய பேச்சு, அந்த கவலையை இறைவன் கபுல் செய்து எல்லாம் வல்ல இறைவன் இதற்குரிய ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் மூலமாக வரக்கூடிய நாட்களில் எல்லாம் வல்ல இறைவன் வெற்றியாக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், இறுதியினுடைய நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாம் 6 மணிக்கு ஆரம்பிச்சிட்டோம், 5:30 மணிக்கு நேரங்களும் போய்கிட்டே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இறுதியிலே துவாவோடு முடிவடையும். அதற்கு முன்பதாக வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் உணவுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. உணவுகளை கையிலே கொடுக்கப்படும். ஆகவே யாரும் கலந்து விடாமல் துவா வரையிலும் இருந்து உணவை வாங்கிவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக கண்டன முழக்கம். கண்டன முழக்கத்தை மௌலானா மௌலவி ஹாஃபில் முகமது ரியாஸ் உலவி இமாம் பர்மா காலனி பள்ளிவாசல் தஞ்சாவூர் அவர் கண்டன முழக்கத்தை முழங்குகின்றார்கள். முழக்கத்தை முழங்குவதற்கு முன்னால் அனைவர்களும் எழுந்திருந்து உங்களுடைய முழக்கங்களை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்பு ரிஜத்தை சட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய். வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்பு திருத்த ரத்தத்தை
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே.
இறைவன் சொத்தை அழிவு நிச்சயம் மறவாது.
இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே.
இறைவன் சொத்தை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே,
மதத்தின் பேரால் மக்களை பிரிக்காதே.
பேரால் மக்களை பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பேரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால்
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நடக்கக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தீர்மானங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தீர்மானங்கள் மிக முக்கியமான ஒரு சாராம்சமாக இருக்கிறது. மத்திய அரசிற்கு கொடுக்கப்பட்டுள்ள, மத்திய அரசிற்கு வைக்கக்கூடிய இந்த மொழி, இந்த வார்த்தை மத்திய அரசுக்கு வைக்கப்படுகிறது. ஆகவே இந்த நேரத்திலே ஒட்டுமொத்த தமிழகத்தில் அனைத்து மாநகரத்திலும் இந்த தீர்மானங்கள் வாசிக்கப்படுகின்றன. அல்ஹம்துலில்லாஹ், இந்த இறுதி வரையும் நீங்கள் அமர்ந்திருந்தீர்கள். இந்த தீர்மானம் வாசித்து நன்றி உரை துவாவுக்கு பின்பும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அமர்வீர்கள் என்பது நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், யாரும் கலைந்து விட வேண்டாம். இப்பொழுது முக்கிய தருணமாக இருக்கிறது. மாநில ஜமாத்துலமா சபை வழங்கிய தீர்மானத்தை முதல் முதலிலே அத்தர் மஹல்லா பள்ளியினுடைய கண்ணியமிகுந்த இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் எம் முகமது ரியாசுத்தீன் உலவி அதர்த் அவர்கள் இப்பொழுது தீர்மானத்தை வாசிப்பார்கள். வாசிக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் அனைவர்களும் நாரே தக்பீர் என்பதாக நீங்கள் முழங்க வேண்டும். அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் முழங்க வேண்டும். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிக கருணை மிக்கவன். இந்த தீர்மானத்தை வெற்றியாக்கி அருள் புரிவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை சார்பில் 13/4/2025 அன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்தும் அதை திரும்பப் பெற வலியுறுத்தியும் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டங்களில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்.
அண்மையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள வக்ஃபு திருத்த சட்டம் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள வழிபாட்டு உரிமைகளுக்கும் தனி மனித உரிமைகளுக்கும் எதிரானது. இந்திய முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதை இலக்காக கொண்டது என்று உறுதியாக நம்புகிறோம். இச்சட்டத்தை கொண்டு வந்ததற்கு ஒன்றிய அரசு கூறும் காரணங்கள் ஏற்கத்தக்கவை அல்ல. குடியுரிமை திருத்தச் சட்டம், முத்தலாக்கு தடை சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து என சிறுபான்மையினருக்கு எதிராக தொடர்ந்து ஓர வஞ்சனையோடு சட்டங்களை இயற்றி வரும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இரண்டாவது தீர்மானத்தை மௌலானா மௌலவி ஏ அலாவுதீன் இம்தாதி ஹசரத் அவர்கள், இமாம் சைதில் பாஷா திரு பள்ளியினுடைய இமாம் அவர்கள் இரண்டாவது தீர்மானத்தை வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்ஃபு திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றிய தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த தீர்மானத்தை ஆதரித்து ஆதரவளித்த எதிர்க்கட்சிகளுக்கும் உளங்கனிந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானம் பாசிசத்திற்கு எதிரான தத்துவ போரில் வெற்றிக்கனியை பறிப்போம் என்கிற புதிய நம்பிக்கையை இந்திய மக்களின் இதயங்களில் விதைத்துள்ளது என்பதை எண்ணி பெருமகிழ்வு கொள்கிறோம். இந்த தீர்மானத்தை பாஜக அல்லாத எல்லா கட்சிகளும் ஆதரித்துள்ளதன் மூலம் தமிழ்நாட்டில் பாஜக என்கிற கட்சியை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தி இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டி இருக்கிறது என்பதை எண்ணி பெருமகிழ்வு கொள்கிறோம். பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் தமது சட்டமன்றங்களில் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றியிருக்கக்கூடிய இதே போன்ற தீர்மானங்களை இயற்ற வேண்டும் என்றும், இது போன்ற கருப்பு சட்டங்களை எங்கள் மாநிலங்களில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும் என்றும் இந்த மாபெரும் கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது தீர்மானத்தை வாசிக்கக்கூடிய கண்ணியம் மிகுந்த சாலியமங்கலத்தினுடைய மஸ்ஜித் நூர் பள்ளிவாசலுடைய இமாம் மௌலானா மௌலவி SM Shahul Hameed Imdad எதிர்த்து அவர்கள் மூணாவது தீர்மானத்தை வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களாட்சி தத்துவமும் மத சார்பின்மை பேராபத்துக்கு ஆளாகி நிற்கும் இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் சிறுபான்மையினருக்கு எதிரான ஒன்றிய அரசின் பெரும்பான்மை மதவாத பாசிச போக்கை கண்டித்து பாராளுமன்றத்தில் துணிச்சலாக மாபெரும் கருத்து போர் ஒன்றை இந்திய மக்களின் மனசாட்சியாக எதிரொலித்து நிற்கும் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை மாநில ஜமாத் உலமா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களாட்சி தத்துவமும் மத சார்பின்மை பேராபத்துக்கு ஆளாகி நிற்கும் இந்த நெருக்கடியான சூழலில் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான ஒன்றிய அரசின் பெரும்பான்மை மதவாத பாசிச போக்கினை கண்டித்து பாராளுமன்றத்தில் துணிச்சலாக மாபெரும் கருத்து போர் ஒன்றை இந்திய மக்களின் மனசாட்சியாக எதிரொலித்து நிற்கும் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் அனைவருக்கும் தமிழ் மாநில ஜமாத் உலமா சபையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
பாராளுமன்றத்தை இடிக்கிற இந்த சத்தம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக நாலாவது தீர்மானத்தை வாசிக்கக்கூடிய கண்ணியம் மிகுந்த ஹஜ்ஜும்ராவுடைய வழிகாட்டி மௌலவி எஸ் உபைதுல்லா உலவி எதிர்த்தவர்கள் நாலாவது தீர்மானத்தை வாசிப்பார்கள்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், தனிநபர்கள் ஆகியோருடைய முயற்சிகளை வெகுவாக பாராட்டுகிறோம். இவ்வழக்கில் தேவையான ஒத்துழைப்புகளை தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை சட்டக்குழு வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், தனிநபர்கள் ஆகியோருடைய முயற்சிகளை வெகுவாக பாராட்டுகிறோம். இவ்வழக்கில் தேவையான ஒத்துழைப்புகளை தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையின் சட்டக்குழு வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நாரே தக்பீர்!
அக்பர்!
நாரே தக்பீர்! நாரே தக்பீர்!
அல்லாஹு அக்பர்!
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. ஐந்தாவது தீர்மானத்தை வாசிக்கக்கூடிய இமாம் மஸ்ஜித் தக்வா யாகப்பா நகருடைய இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் ஹாஜி ஏ அபுபக்கர் ஹவுசி ஹசரத் அவர்கள் ஐந்தாவது தீர்மானத்தை வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஆன்மீகத்தின் தொட்டிலாகவும் அறநெறிகளின் சோலையாகவும் திகழ்ந்து வந்த இந்திய தேசத்தை மதவெறியின் வேட்டைக்காடாக மாற்றும் வண்ணம் சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பரப்புரையை நிறுவனப்படுத்தி குடிசை தொழில் போல அதை நாடெங்கும் நிறுவி நடத்தி வருகின்ற சனாதன அமைப்புகளின் தீய காரியங்களிலிருந்து சிறுபான்மையினரை காப்பாற்ற எல்லா மாநில அரசுகளும் சிறப்பு சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று ஜமாத்துல் உலமா கேட்டுக்கொள்கின்றன. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அல்லாஹு அக்பர்! அல்லாஹு அக்பர்!
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக ஆறாவது தீர்மானத்தை வாசிக்கக்கூடிய கண்ணியமிகுந்த மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஜெயினுல் ஆபிதீன் தாவூத் ஹஜரத் அவர்கள், இமாம் அல் அன்சார் பள்ளிவாசல் புது பஸ் ஸ்டாண்டுடைய இமாம் ஹஜரத் அவர்கள் ஆறாவது தீர்மானத்தை வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமூக ஊடகங்களிலும் அரசியல் மேடைகளிலும் சிறுபான்மையருக்கு எதிராக வெறுப்பு பரப்புரை செய்து சமூக நல்லிணத்தை கெடுத்து மக்கள் மனதில் நஞ்சை விதித்து சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் தீய சக்திகளை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க ஏதுவாக சிறப்பு புலனாய்வு பிரிவை ஒன்றை மாநில அரசுகள் அமைக்க வேண்டும் என்று கவலையோடும் அக்கறையோடும் வலியுறுத்துகின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹு அக்பர்! அல்லாஹு அக்பர்!
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு கண்ணியமிகுந்த உலமாக்கள் 6 தீர்மானங்களை ஜமாத்துலமா சபை அனுப்பிய, மாநில ஜமாத்துலமா சபை அனுப்பிய இந்த தீர்மானங்களை வாசிக்கப்பட்டது. இந்த வாசித்த தீர்மானங்களை எல்லாம் வல்ல இறைவன் கபூல் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது உணவு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே இடத்தில் இருந்து அமர்ந்து இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் உணவுகளை வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லா மக்களுக்கும் எல்லா நபர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் உணவுகளை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.